இதை போல் மீன் குழம்பு செஞ்சிங்கன்னா எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சூடான சாதத்தில் கொஞ்சமாக மீன் குழம்பு ஊற்றி அதில் ரெண்டு துண்டு மீன் வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக இந்த மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாமா? ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது வந்து கொர கொரப்பாக ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே நூற்றி ஐம்பது கிராமுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து தோல் எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துடலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ வந்து இது ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாமா? கடாய் சூடானதும் மீன் குழம்புக்கு முடிஞ்ச வரல நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து குழம்போட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடானதும் மூணு காஞ்ச மிளகாய், காம்பு கூட எடுக்காதீங்க, அப்படியே சேர்த்துருங்க, வாசனைக்காக தான். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துடலாம். கடுகு வெந்தயம் நல்லா வெடிச்சதும் அரைச்சி வச்சுருக்க வெங்காய பேஸ்ட்டு மிக்சி ஜாரை கடைசியாக தண்ணி ஊற்றி கழுவி சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு வெங்காயம் அப்படியே நின்று இருக்குது. ஒரு ஒரு வெங்காயம் மசியலைன்னா விட்டுருங்க, நல்லா தான் இருக்கும். ஏன்னா நம்ம தண்ணி சேர்க்காம அரைக்கிறதுனால ஒரு ஒரு வெங்காயம் அப்படியே இருக்கும். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஃபஸ்ட்டு மீன் குழம்பு ஒரே மாதிரி வைக்காமல் இதை போல் ஒரு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மீன் குழம்பு நம்ம வீட்டிலே நான் அடிக்கடி வைப்பேன், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இது கூடவே ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். இது வந்து எண்ணிக்கை சொல்ல முடியாது, ஏன்னா வந்து குட்டி குட்டி பூண்டு இருக்குன்றதுனால நான் வந்து கொஞ்சம் கூடுதலாக எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய சைஸு பூண்டாக இருந்தால் ஒரு பத்து பல்லு போட்டால் கூட போதும். இதை வந்து நச்ச வேணால் அப்படியே சேர்த்துடலாம், ஏன்னா குட்டி பூண்டு. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ரெண்டு பெரிய தக்காளி எடுத்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்கம்மா. இந்த டைமில் ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து நாலாக கட் பண்ணியிருக்கேன். இதுவும் வெறும் வாசனைக்காக தான், காரம் வந்து உள்ளே இறங்காது. உங்களுக்கு வந்து இன்னும் கம்மியாக வேணும்னா ஒரு பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். பாருங்கள், நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் வந்து தனியாக அதை போல் திரிஞ்சு வந்துடணும். இப்போ இது கூடவே அடுப்பு தீ குறைச்சி வச்சுடுங்க. மசாலா வந்து அதிகம் சேர்க்க போகிறது கிடையாது. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், அவ்வளோதான். இது காரம் ரொம்ப கம்மியாக இருக்கும். உங்ககிட்ட சப்போஸ் இது இல்லைன்னா நீங்கள் வந்து தனி மிளகாய்த்தூள் மல்லித்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு மூணு சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள் இதையும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. இந்த மீன் குழம்பு வெறும் பெப்பர் தான், மிளகாய்த்தூள் மெயின் கிடையாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க. பார்க்குறதுக்கு கிரேவியே நமக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு சின்ன லெமன் சைஸு புளி எடுத்து நான் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி சேர்க்க போகிறது கிடையாது. நம்ம எல்லா வீடியோலுமே நம்ம சொல்லுவோம். இந்த அளவுக்கு நல்லா வடிகட்டி சேர்த்துருங்க. கொஞ்சம் திப்பி இருந்ததுன்னா இது போல் கை வச்சு வடிகட்டிக்குங்க.
இது கூடவே மூணு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு உங்களுக்கு தேவையான அளவு பார்த்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி வந்து இதுக்கு மேலே சேர்க்காதீங்கம்மா. இந்த அளவில் இருந்தால் தான் நம்ம கொதிச்சு வரும்போது குழம்பு நல்லா திக்காக வந்துடும். நீங்கள் வந்து புளி கரைச்சல் வந்து ரொம்ப திக்காக கரைச்சிட்டிங்கன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வந்து நான் கரைச்சிருக்கிற மாதிரியே தண்ணியாக கரைச்சி எடுத்திங்கன்னா எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேண்டியதே வராது. இந்த டைமில் நீங்கள் உப்பு காரம் பார்த்துட்டு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் அடுப்பு தீயை குறைச்சி வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ வந்து மீடியமான தீயில் ஒரு பன்னெண்டு நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். நடுவில் கலந்து விடுங்க. அடுப்பு தீயை குறைச்சி ஒரு பன்னெண்டு நிமிஷத்துக்கு விட்டுருக்கேன். பாருங்கள், நல்லா எண்ணெய் திரிஞ்சு குழம்பு வந்து திக்காக இருக்குது பாருங்கள். நான் வந்து அரை கிலோ ஷீலா மீன் எடுத்திருக்கேன். மீன் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த மீனாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த குழம்பு வைக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ஒரு மீனாக நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மீன் கூடவே நீங்கள் வால் தலை ரெண்டுமே சேர்த்துருங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். மீன் சேர்த்துட்டு இப்படி நல்லா இப்படி எடுத்து இப்படி குலுக்கி விடுங்க. கரண்டி வச்சு கிளறினாலே மீன் வந்து உடையும். அதே போல் கரண்டி வச்சு கிளறதும் குழி கரண்டியாக எடுக்காதீங்க. இது போல் பட்டை கரண்டியாக எடுத்து லைட்டாக அப்படி கலந்து விடுங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அடுப்பு தீ குறைச்சி வச்சு கொதிக்க விடுங்க. பாருங்கள், ரெண்டு நிமிஷம் விட்டுருக்கேன், பார்க்கலாம். மீன் சேர்த்து ரெண்டு நிமிஷம் கொதிச்சாலே போதும், நல்லா மீன் வெந்துடும். பாருங்கள், உடையாமல் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள். பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு கொதிச்சாலே போதும். லைட்டாக கலந்து விடுங்க. இப்போ அவ்வளோதான், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பொடியை நறுக்குன கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா, ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப ஈஸியான மீன் குழம்பு ரெடி. இந்த அரைச்சி வச்ச மசாலா மீன் குழம்போட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் சேர்த்துருக்க மசாலா தான் இந்த மீன் குழம்போட டேஸ்ட்டு நல்லா தூக்கி கொடுக்கும். இந்த மீன் குழம்பு சாதத்தோட போட்டு பிசைஞ்சு சாப்பிடும் போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அதே போல் இட்லி தோசைக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க, ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ மீன் குழம்பு செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். பேன் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துடலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது மூணும் சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதங்கும் போதே மிளகு வந்து வெடிக்கும், அது வரல நீங்கள் வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு வந்து மல்லி மிளகு எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நூறு கிராம் சின்ன வெங்காயம் தோல் உரித்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். பாருங்கள், வெங்காயம் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இது கூடவே அரை கப் அளவுக்கு தேங்காய் திருகி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து லைட்டாக வதக்குங்க, ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை.
இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். ஒரு சின்ன எலுமிச்சை பழம் சைஸு புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். கரைச்சி அந்த திப்பி வந்து நல்லா வடிகட்டி நம்ம எடுத்துடணும். இந்த அளவுக்கு திப்பி இல்லாமல் இருக்கணும். நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற தண்ணி சேர்த்துக்கணும். நான் வந்து ரெண்டு பழுத்த தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா தக்காளி சேர்த்துட்டு நல்லா கரைச்சிடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம ஒரு பக்கமாக வச்சிடலாம். நம்ம வதக்கி வச்ச மசாலாவை இதில் சேர்த்துடலாம். ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துருங்க. சூடாக அரைச்சிங்கன்னா மேலே வந்து தெறிக்கும். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கங்க. லைட்டாக கொர கொரப்பு இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கலாமா? பாத்திரம் சூடானதும் நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துடலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துடலாம். கடுகு நல்லா வெடிக்கணும். வெந்தயம் அதே போல் நல்லா செவந்து வரணும். இந்த அளவுக்கு வெடிக்கும் போது நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் பூண்டு எடுத்து உரித்து தட்டி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து லைட்டாக கொஞ்ச நேரம் வதக்குங்க. இது கூடவே நூறு கிராம் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கட் பண்ணாமல் சேர்த்துக்குங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து லைட்டாக வதக்கிடுங்க. கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா. உங்களுக்கு வந்து காரம் ரொம்ப மைல்டாக இருந்ததுன்னா நீங்கள் மிளகாய்த்தூள் இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நம்ம வந்து ஏற்கனவே வெங்காயம் மிளகு எல்லாமே வதக்கி தான் அரைச்சிருக்கோம். அதனால ஓரளவுக்கு வதக்கினா போதும். சும்மா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கினாலே போதும். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க தக்காளி புளி கரைச்சல் இதை சேர்த்துடலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. மிக்சி ஜார் கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப திக்காவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இருக்கணும். நமக்கு கொதிச்சு வரும்போது கரெக்டான பதத்தில் வந்துடும். மீடியமான தீயில ஒரு பதினஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம். கொதிக்கிட்டோம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, பார்க்கலாமா? பாருங்கள், குழம்பு வந்து நல்லா திக்காக இருக்குது. அதே போல் எண்ணெய் நல்லா தனியாக திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு திக்கு இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நம்ம வைக்கும் போது கொஞ்சம் தண்ணியாக இருந்தது, கொதிச்சதுக்கப்புறம் கரெக்டாக ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து மீன் சேர்த்துக்கலாம். நான் வந்து முக்கால் கிலோ மடவை மீன் எடுத்திருக்கேன். வால், தலை, அதே போல் துண்டு எல்லாமே சேர்த்து குழம்புல போடுறேன். குழம்புல வந்து வால் தலைலாம் போட்டு வச்சோமா குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மீன் குழம்பு வந்து எந்த மீனில் வேணாலும் செய்யலாம். மீன் சேர்த்துட்டு இப்படி திருப்பி விடுங்க. ரொம்ப குழி கரண்டியாக போட்டு எப்பயுமே மீன் வந்து கிளறக்கூடாது. இதை போல் ஒரு பட்டை கரண்டியாக போட்டால் தான் மீன் வந்து உடையாமல் இருக்கும். இந்த அளவுக்கு கலந்துட்டு ஒரு நாலு நிமிஷத்துக்கு மூடி வைங்க. அடுப்பு தீ வந்து ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க, மீடியமான தீயில மூடி வைங்க.
நாலு நிமிஷம் விட்டுருக்கேன், பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருக்கு பாருங்கள். இப்போ வந்து அப்படியே கிளறி விடுங்க. அதே போல் மீனும் நமக்கு உடையாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். பாருங்கள், மீன் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். மேலவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான ஒரு டிஃப்ரெண்ட்டான அரைச்ச வச்ச மசாலா மீன் குழம்பு ரெடி.